என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருவோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளால் திருக்குறள் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். கதைகளாக வருவதால் புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய புகழ் அதிகாரத்தில் 5ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 235ஆம் குறள். குறள் என்று என்னவென்றால், நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்கல்லால் அரிது. கதையை பார்ப்போம். முதலில் குறளின் பொருளை பார்ப்போம். பூத உடம்பின் வறுமையை புகழுடம்பின் செல்வமாக்குவதும், பூத உடலின் அழிவை புகழ் உடம்பின் அழியாத்தன்மை ஆக்குவதும் ஹவா அறுத்த வித்தகருக்கு ஆகுமே அன்றி மற்றவருக்கு ஆவது கடினம். கதையை பார்ப்போம். வறுமையில் இன்பம் கண்டு வாழ்ந்தவர்கள் செல்வநாயகம் செல்வலட்சுமி தம்பதியினர். இழப்பில் துன்பத்தில் துணிந்து வாழ்பவர்கள். ஊர் எல்லையில் 1 ஏக்கர் நிலம், 3 கறவை மாடுகள், ஒரு எருமை, 4 ஆடுகள், ஒரு காவல் நாய், ஒரு செல்ல பூனை, ஒரு பழைய ஓட்டு வீடு, இவையே அவர்களது சொத்து. படிப்பு உயர்நிலைப் பள்ளி வரை படித்துள்ளார் செல்வநாயகம். செல்வநாயகத்தின் தந்தை செய்த பால் விற்பனையை இவரும் செய்தார். கூடுதலாக அக்கம்பக்கம் தோட்டக்காரர்களிடமிருந்து பால் வாங்கி அதையும் சேர்த்து வியாபாரம் செய்தார். தயிர், மோர், வெண்ணெய், நெய் வியாபாரம் சேர வருவாய் பரவாயில்லை. செல்வலட்சுமியின் அண்ணன் முத்து 50 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமத்தில் உள்ளார். கூலி தொழிலாளி. முத்துவின் மகன் பாலு 10 வருடம், மகள் பாலா 8 வருடம். விடுமுறைக்கு இங்கு வந்து விடுவார்கள். செல்வநாயகம் தம்பதியர் சுவையான உணவு, பார்க், கோவில், சிறிய சுற்றுலா என செலவு பார்க்காமல் அழைத்துச் செல்வார்கள். நன்கு பார்த்துக் கொள்வார்கள். முத்துவுக்கும் செல்வலட்சுமி கறவை மாடுகள், ஆடுகள் வாங்கி கொடுத்து உதவினார்கள். செல்வநாயகம் தம்பதிக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை. செல்வநாயகத்தின் தாய் மாமன் தணிகாசலம் இப்படி செலவு பண்ணும் பணத்தை வைத்து செல்வநாயகம் தம்பதிகள் முன்னேறலாமே என்றார். பருத்தி வியாபாரம் செய்தால் அவர் அந்த பணத்தை தன்னிடம் தந்தால் அதிக வட்டி தருவதாக கூறினார். செல்வநாயகம் தம்பதி ஒத்துக்கொள்ளவில்லை. செல்வலட்சுமி தாய் வீட்டில் இருந்தபோது மூங்கில் கூடை பின்னல், பனை ஓலை தடுக்கு முடைதல், இயற்கை பூக்கள் அலங்காரம், காய்கறிகள் கீரை வளர்ப்பு என்ற ஆவற்றையும் அக்கம் பக்கம் சென்று அறிந்து வைத்திருந்தால் திருமணத்திற்கு பிறகு வீட்டில் தோட்டத்தில் இயற்கை விவசாயம் என்றளவு செய்து வந்தார். அந்த பகுதியில் அந்த திறமைக்கு கொஞ்சம் மதிப்பும் இருந்தது. தனக்கு தெரிந்த திறமைகளுக்கு ஏற்ப அவர் அங்கு பயிர்கள் வளர்த்து வந்தார். ஒருமுறை பாலா வந்தபோது பொருட்காட்சிக்கு சென்றனர்.
செல்வலட்சுமி குழந்தைகளுடன் ஜெயண்ட் வீல் ராட்டம் ஏறி சுற்றும் போது தவறி விழுந்து 2 மாத மருத்துவமனை சிகிச்சை நடந்தது. தேறி வந்தாலும் இனி குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இல்லை என்று ஒரு சூழ்நிலை வந்தது. சிறிது காலம் துவண்டாலும் இழப்பை மறந்து இயல்பு வாழ்விற்கு இருவரும் திரும்பினர். நால்வரும் சேர்ந்து முயன்று சுய உதவி குழு தொடங்கினர். மூங்கில் பனை ஓலை பொருட்கள், கலைப்பொருட்கள், பருத்தி ஆடை, பால் பொருட்கள், மலர்கள், காய்கறிகள் உற்பத்தி என தொழில் வளர்ந்தது. சிறு குழுக்களாக பிரிந்து செய்தனர். தணிகாசலம் மலர் செட்டிங் பார்த்து கொண்டார். அரசு அங்கீகாரத்தால் பல பொருட்காட்சி அரங்குகளில் விற்பனை டிமாண்ட் அதிகரித்தது. தொழில் விரிவானது. செல்வநாயகம் தம்பதியினர் பழைய வீட்டிலேயே அப்படியே அதே செட்டப்பில் வாழ்ந்தனர். பாலு பாலா இப்பொழுது கல்லூரியில் அவர்கள் உதவியால் படித்தனர். பால் பொருட்களில் செல்வநாயகம் திறமை, கலைப்பொருட்களில் செல்வலட்சுமி திறமை பேசப்பட்டது. சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த உறுப்பினர் குழந்தைகளுக்கு பலருக்கு பலவிதமாக செல்வநாயகம் தம்பதியினர் உதவி செய்தனர். தமக்கென எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை, எதையும் ஏற்பாடு செய்து கொள்ளவில்லை. தணிகாசலம் முத்து சொல்லியும் அதை அவர்கள் கேட்கவில்லை. தணிகாசலம் முத்து வசதி வாய்ப்பில் தலையிடவும் இல்லை. பாலா ஃபேஷன் டெக்னாலஜி, பாலு உணவுத்துறை ஸ்பெஷலிஸ்ட் படிப்பு முடித்ததும் செல்வவிநாயகம் தம்பதிகள் தம்முடன் தொழிலில் அவர்களை சேர்த்துக் கொண்டனர். பழைய டெக்னாலஜி மாறி புதிய டெக்னாலஜி அமைய தொழில் மேலும் முன்னேறியது. அரசு பாராட்டு பதக்கம் கிடைத்தன. பாலு பாலா திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. பாலுவின் மனைவி குடும்பத்தார், பாலாவின் கணவன் குடும்பத்தார் குழந்தை பேரற்ற செல்வலட்சுமியை அலட்சியம் செய்து பிறர் முன் வெறுத்து பேசினர். அவர்களது எளிய வாழ்க்கை தவறாக பேசப்பட்டது. இன்றைய முன்னேற்றம் பாலு பாலாவின் முயற்சி என்றே அவர்கள் சொல்லி செல்வநாயகம் தம்பதியினரை அலட்சியப்படுத்தினர். மூப்பு காரணமாக செல்வநாயகம் நோய்வாய்ப்பட செல்வலட்சுமி அவரது பராமரிப்பில் முழு நேரமும் ஈடுபட்டார். தன் பழைய ஓட்டு வீட்டில் மருத்துவ வசதிகளுடன் இயற்கை காற்றோட்டத்தில் செல்வநாயகம் இருக்க அதை செல்வநாயகம் பார்த்துக் கொண்டார். பாலு பாலா அழைத்த போதும் செல்லவில்லை. செல்வநாயகம் தன் மறைவிற்கு பிறகு செல்வலட்சுமி வாழ்வு குறித்து கவலை அதிகப்பட்டார். அதுவே அவரது முடிவுக்கு காரணமாயிற்று. செல்வலட்சுமி விரக்தி அதிகமாகி சுய உதவி குழு குடும்ப உறுப்பினர்களுடன் பழகி நிம்மதி தேடினார். ஆனால் செல்வநாயகம் இல்லா வாழ்வு அவருடைய வேதனையை அதிகமாக்க செல்வலட்சுமி மறைந்தாள்.
பலரின் சோகத்திற்கு நடுவே பாலு பாலா செல்வநாயக தம்பதியினர் சிலைகளை அவர்கள் தோட்டத்தில் வைத்து வணங்கி தங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டனர். இருந்தாலும் செல்வநாயகம் செல்வநாயகி தம்பதியினர் பரந்த மனப்பான்மை, எளிய வாழ்வு, உதவி செய்யும் தன்மை அங்கீகரிக்கப்படாமல் சென்றது ஒரு சோகம்தான். ஆனால் இம்மாதிரி சூழ்நிலைகள் பல நாம் வாழ்க்கையில் பார்க்கிறோம். இதில் என்னன்னா, அதாவது மற்றவருக்கு நாம் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும், நம்முடைய சூழ்நிலைகளை விட மற்றவர்கள் சூழ்நிலை நன்றாக இருக்கதா என்ற பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் உலகில் குறைவு. அதை குறள் மூலம் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் சம்பாதிக்கிறோம், செலவு செய்கிறோம். ஆனால் இன்றைய செலவு சூழ்நிலையில் அதை சரியான முறையில் செய்யாவிட்டால் நமக்கும் பிறருக்கும் கூட உபயோகம் இல்லாமல் போய்விடும். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு எளிய பரந்த மனப்பான்மையுடன் வாழ்ந்த வாழ்வு என்பது எல்லாருக்கும் அமையாது. அப்படி அமைந்து மற்றவர்களை ஏணிப்படிகளாக இருந்து முன்னேற்றி தம்மை தம் சூழ்நிலையிலே வைத்துக் கொண்ட அவர்களது புகழ் எப்பொழுதும் அவர்கள் காலத்திற்கு பிறகும் பேசப்படும் என்பது நிதர்சனம். இதனை நாம் பல சந்தர்ப்பங்களில் இல்லை சில சந்தர்ப்பங்களில் பார்த்து வருகிறோம். இதனை நாம் சிந்தித்து அம்மாதிரியானவர்களை போற்றி புகழ்ந்து அவர்களுக்கு உற்சாகப்படுத்துவோம். இத்துடன் இக்குறள் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை எதையும் குறிப்பிடுவன அல்ல. வலைத்தள படங்கள் பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த முருகன் அருளால் மீண்டும் மேலும் வாழ்வு உயர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செல்லும். வணக்கம்.